Hi viewers, welcome to Grandma Child Kitchen. அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். இன்றைக்கு சூப்பர் டேஸ்டியான மொறுமொறுப்பான Sri Lankan special snack fish rolls எப்படி செய்கிறண்டு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டுக்கு ரோல்ஸுக்கு தேவையான ஃபில்லிங்ஸை ரெடி பண்ணுறதுக்காக பேன் ஒன்றில் நாலு டேபிள் ஸ்பூன் கோகோனட் ஆயில் சேர்த்துக்கொள்கிறேன். இதோட நல்ல தின்னாக கட் பண்ணி எடுத்த மூன்று பெரிய வெங்காயத்தையும் சேர்த்து வதக்கி கொள்ளலாம். வெங்காயம் லைட்டான கோல்டன் ப்ரௌன் கலர் வரும் வரைக்கும் குக்கரை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கொண்டு வதக்கி கொள்ள வேணும். இனி இதோட ஒரு டீஸ்பூன் சால்ட்டையும் ஒரு டேபிள் ஸ்பூன் சில்லி பவுடரையும் சேர்த்து சில்லி பவுடரோட பச்சை வாசனை போகிறதுக்காக ஸ்லைட்டாக வதக்கி கொள்கிறேன். இதோட சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்த நாலு பச்சை மிளகாயையும் அவிச்சு மசிச்செடுத்த நாலு பெரிய உருளைக்கிழங்கையும் சேர்த்து கொள்ளலாம். உருளைக்கிழங்க நல்ல பேஸ்டாக மசிக்காமல் ஓரளவுக்கு திட்டு திட்டாக மசிச்செடுத்து கொள்ள வேணும். அடுத்ததாக சின்ன சின்னதாக உதிர்த்தி எடுத்த டூ ஹண்ட்ரட் கிராம்ஸ் டின் ஃபிஷ்ஷையும் இதோட சேர்த்துக்கொள்கிறேன். இதோட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகு தூளையும் சேர்த்து மசாலா எல்லாம் ஒண்டா சேர்ற மாதிரி எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டு கொள்ள வேணும். குக்கரை ஆஃப் பண்ணிட்டு இறக்க கிட்டவா ஒரு பாதி எலுமிச்சம் பழத்தை பிழிஞ்சு விட்டு கொண்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்ளுவோம். ரோல்ஸுக்குரிய கறி ஃபில்லிங்ஸ் ரெடி ஆயிட்டுது. இனி ரோல்ஸுட அளவுக்கு ஏற்ற மாதிரி உருண்டைகளை பிடிச்செடுத்து கொள்ளலாம். கறியை நல்ல டைட்டாக லென்த்தாக ரோல் பண்ணி விட்டுக்கொண்டு ரெண்டு பக்கத்தையும் ஷேப்பாக ப்ரெஸ் பண்ணி எடுத்துக்கொள்ள வேணும்.
ரோல்ஸுக்குரிய ஃபில்லிங்ஸ் ரெடி ஆயிட்டுது. இனி தேவையான மாக்கலவையை ரெடி பண்ணி கொள்ளுவோம். பவுல் ஒன்றில் மூன்று கப் அளவுக்கு ஆல் பர்பஸ் ஃப்ளாரையும் கால் டீஸ்பூன் உப்புத்தூளையும் கால் டீஸ்பூன் மஞ்சள் தூளையும் சேர்த்து ட்ரை இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கொள்ளுவோம். டிப் பண்ணுறதுக்காகவும் சைட் பக்கத்தை ஒட்டுறதுக்காகவும் மா தேவையானதால் கொஞ்சம் கூடுதலாகவே மா சேர்த்துருக்கிறேன். ஃபஸ்ட்டுக்கு ஒரு கப் அளவுக்கு நார்மல் வாட்டர் சேர்த்துக்கொள்கிறேன். தோசை பதத்தை விட கொஞ்சம் தண்ணியான பதத்தில் கரைச்செடுத்து கொள்ளுவோம். இதோட இன்னும் ஒரு கப் நார்மல் வாட்டர் சேர்த்து கொள்ளலாம். கட்டி ஏதும் இல்லாமல் நல்லா கரைச்சி விட்டு கொள்ள வேணும். இன்னும் ஒரு அரை கப் நார்மல் வாட்டர் சேர்த்து கொள்கிறேன். ஊற்றி பார்க்கும்போது தண்ணியான பதத்தில் ஊற்றுப்பட வேணும். ஸ்டில் மா திக்கான கன்சிஸ்டன்சியில் இருக்கிறபடியாக இன்னும் ஒரு கால் கப் நார்மல் வாட்டர் சேர்த்துக்கொள்கிறேன். டோட்டலாக மூன்று கப் ஆல் பர்பஸ் ஃப்ளாருக்கு ரெண்டே முக்கால் கப் தண்ணி சேர்த்துருக்கிறேன். மா சரியான கன்சிஸ்டன்சியில் வந்திருக்குது. எடுத்து ஊற்றி பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும், திக்கில்லாமல் இப்படி ஊற்றுப்பட வேணும். மா ரெடியாயிட்டுது. இனி சுட்டெடுத்து கொள்ளலாம். பேன் ஒன்றில் ஒட்டாமல் இருக்கிறதுக்காக தேங்காய் எண்ணெய் சேர்த்து பூசிக்கொள்கிறேன். பேன் ஹீட்டானதும் மாவை சேர்த்து மெல்லிய தோசைகளாக சுட்டெடுத்து கொள்ள வேணும். மேல் பக்கத்தை நல்லா காய விடாமல் ஓரளவுக்கு காஞ்ச உடனே திருப்பி போடாமல் எடுத்துக்கொள்கிறேன். திக்னஸ் இல்லாமல் நல்ல மெல்லிசாக சுட்டெடுத்து கொண்டாதான் ரோல்ஸ் நல்ல மொறுமொறுப்பாக வரும். அதோட மேல் பக்கத்தை திருப்பி போடாமல் எடுத்து கொண்டாதான் ரோல்ஸை சுற்றுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இதில் தோசைக்கு கரைச்செடுத்த மாவில் தோசை சுட்டு முடிய முக்கால் கப் மா மிஞ்சி இருக்குது. இதோட முக்கால் கப் அளவுக்கு நார்மல் வாட்டர் சேர்த்து சைட் பக்கங்களை ஒட்டுறதுக்காகவும் டிப் பண்ணுறதுக்காகவும் நல்ல தண்ணியாக கரைச்செடுத்து கொள்ள வேணும்.
ரோல்ஸுக்குரிய தோசை ரெடி ஆயிட்டுது. இனி ஃபில்லிங்ஸை வச்சு ரோல்ஸை ரெடி பண்ணி கொள்ளலாம். ஃபில்லிங்ஸை நடுவில் வைக்காமல் சைட்டில் வச்சு ரெண்டு ஓரங்களையும் மடித்து விட்டு கொண்டு நான் காட்டுறது போல் ரெண்டு சைட்லையும் கரைச்ச மாவை பூசிக்கொண்டு கேப் இல்லாமல் நல்ல டைட்டாக சுற்றி எடுத்துக்கொள்ள வேணும். பார்த்தீங்கண்டா தெரியும், சைட்டெல்லாம் ஒட்டுப்பட்டு நல்ல ஸ்மூத்தாக ரெடி ஆயிட்டுது. இதே போல் எல்லா ரோல்ஸையும் ரெடி பண்ணி கொள்ளுவோம். ஃபில்லிங்ஸ் எல்லாம் வச்சு ரோல்ஸ் ரெடி ஆயிட்டுது. ஆல்ரெடி கரைச்செடுத்த மாவோட இதில் two hundred grams bread crumbs எடுத்திருக்கிறேன். ஒவ்வொரு ரோல்ஸாக மா மிக்சிங்கில் டிப் பண்ணி எல்லா பக்கமும் படுற மாதிரி பிரெட் க்ரம்ஸால் கோட் பண்ணி எடுத்துக்கொள்ளுவோம். எல்லா ரோல்ஸும் ரெடி ஆயிட்டுது. இனி பொரிச்செடுத்து கொள்ளுவோம். பேன் ஒன்றில் தேவையான அளவு தேங்காய் எண்ணெய் சேர்த்து குக்கரை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கொண்டு நல்லா ஹீட் ஆனதும் ஒவ்வொரு ரோல்ஸாக போட்டு பொரிச்செடுத்து கொள்கிறேன். லைட்டான கோல்டன் ப்ரௌன் கலர் வரும் வரைக்கும் மெதுவாக திருப்பி விட்டு கொண்டு பொரிக்க வேணும். லைட் கோல்டன் ப்ரௌன் கலரில் ரோல்ஸ் பொரிஞ்சு ரெடி ஆயிட்டுது. இனி குக்கரை ஆஃப் பண்ணிட்டு எடுத்துக்கொள்ளுவோம். இதே போல் எல்லா ரோல்ஸையும் பொரிச்செடுத்து கொண்டா சரி.
வாவ், சூப்பர் டேஸ்டியான மொறுமொறுப்பான Sri Lankan special snacks fish roll ready ஆயிட்டுது. இதை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், வெளியில் கிறிஸ்பியாகவும் உள்ள நல்ல சாஃப்டாகவும் இருந்தது. ஒரு டீயோட இந்த ஃபிஷ் ரோல்ஸையும் சேர்த்து எடுத்துக்கொண்டா டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். இதை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கொமெண்ட்ஸை எனக்கு போட்டு விடுங்க வியூவர்ஸ். நன்றி, வணக்கம்.